அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆ, இவன் என்ன பண்ணுறான் நம்ம வீட்டுக்கிட்ட? கொஞ்ச நாளாக கண்ணுலேயே படாமல் இருந்தான். இப்போ என்னன்னா கரெக்டாக நம்ம வீட்டுக்கிட்டே வந்து நிற்கிறானே. ஒருவேளை நம்ம வீடுன்னு தெரிஞ்சு வந்திருப்பானோ? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? பார்த்தா தெரியல. தெரியாததுனால தானே கேட்டேன். சொல்லியா, என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த வீட்டை தள்ளிக்கிட்டு இருக்கேன். என்னது, வீட்டை தள்ளிக்கிட்டு இருக்கியா? ஆமாம், பார்த்தா தெரியல. வீட்டை எப்படிப்பா தள்ள முடியும்? தள்ளிக்கிட்டு தானே இருக்கேன், பார்த்துட்டே கேட்குற. விளையாடாம இடத்த காலி பண்ணு. நீ மொதல் இந்த இடத்த காலி பண்ணு. இந்த வீட்டை தள்ளாமல் நான் இங்கேருந்து போக மாட்டேன். என்னது இது, வீட்டை தள்ளுவேன்னு அடம் பிடிக்கிறான். ஒருவேளை மூளை எதுவும் குழம்பி போச்சோ? நிறுத்துப்பா. வீட்டையெல்லாம் தள்ள முடியாது. ஏன்னா அது காங்கிரீட் போட்டு கம்பி போட்டு சிமெண்ட் போட்டு எல்லாம் கட்டி ஸ்ட்ராங்காக இருக்குது. உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. கிளம்பு. நான் பாட்டுக்கு தானே இந்த வீட்டை தள்ளிக்கிட்டு இருக்கேன். ஏன் என்னை வந்து கிளம்ப சொல்கிற? அறிவில்லை உனக்கு. உன்னால் தள்ள முடியாதுப்பா. அப்போது உன்னால் தள்ள முடியும்னு சொல்கிற. வா வந்து நீ தள்ளு. என்னது, நான் தள்ளுறதா? என்ன விளையாடுறியா? என்னையும் தள்ள விட மாட்டேங்கிற, நீயும் தள்ள மாட்டேங்கிற. ஏன் இப்படி பண்ணுற? இவன் தெரிஞ்சு பண்ணுறானா இல்லை தெரியாமல் பண்ணுறானா? இப்போ தானேயா அங்கே நியூஸ் படிச்சுட்டு வந்தோம். எவனோ ஒருத்தன் மரத்தை தள்ளிட்டு போலீஸுக்கிட்ட காமெடி பண்ணியிருக்கான். அதை நினச்சிக்கிட்டே வந்தால் இங்கே ஒருத்தன் நம்ம வீட்டை தள்ளிக்கிட்டு இருக்கானே ஐயா. ஒருவேளை அந்த நியூஸை படிச்சுட்டு இவனும் இப்படி பண்ணுறானோ? எவ்வளோ பேர் கிளம்பியிருக்காங்கன்னு தெரியலையே. இப்போ நீ கிளம்புறியா இல்லை நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணவா? அம்மா, ஏன் அரைஞ்ச? போலீஸ் வந்தால் தள்ளுவாங்களா? ஹலோ, அவங்க வீட்டை தள்ள மாட்டாங்க, உன்னை உள்ளே தள்ளுவாங்க. போலீஸ் வர்றதுக்கு முன்னாடியே நான் இந்த வீட்டை தள்ளிடுவேன். ஆஹா, எவ்வளோ நம்பிக்கையோட சொல்கிறான்.
A few moments later.
கூட்டம் சேர்ந்துருச்சு ஐயா. எல்லாரும் நம்மள ஒரு மாதிரி பார்க்குறாங்களே. ஏப்பா, ஏன் அவரு உன் வீட்டை தள்ளிக்கிட்டு இருக்காரு? நானும் அதை தயா கேட்டேன். அவன் எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறான். இவர் எங்கிட்ட 10,000 ரூபாய் கடன் வாங்கியிருந்தார். அந்த கடனை ரொம்ப நாளாக கொடுக்கல. ரொம்ப கெஞ்சி கேட்டேன். அப்போ இவர் என்ன சொன்னார்? நான் உனக்கு 10,000 தரணும்னா நீ இந்த வீட்டை கொஞ்சம் நவுத்தி வைக்கணும் அப்படின்னு சொன்னார். எனக்கு இப்போ பணம் அர்ஜென்ட்டு, அதனால தான் கொஞ்சமாச்சும் இந்த வீட்டை நவுத்த முடியுமான்னு காலையிலேருந்து நவுத்திக்கிட்டே இருக்கேன். ஆஹா, அழகாக நம்மளை கோத்து விட்டான் ஐயா. ஏப்பா, வாங்கின கடனை கொடுக்காம நீ பாட்டுக்கு வீட்டை தள்ள சொல்லிகிட்டு இருக்க. பாவம் அந்த தம்பி. யோ, வாங்கின பணத்தை கொடுத்து அனுப்புயா, வீட்டை போய் தள்ள வச்சிருக்க. ஏய்யா இப்படி ஒரு பொய்ய சொல்கிற? இப்போதைக்கு 10,000 தான் சொல்லியிருக்கேன். நீ லேட் பண்ண லேட் பண்ண ஏறிக்கிட்டே இருக்கும் அமௌண்ட்டு. பரவாயில்லையா? என்னது நம்மளையே மிரட்டுறான்? ம், ஏப்பா பணத்தை கொடுத்து அனுப்புப்பா, பாவம்பா. ஒரு மனுஷனை இப்படியா இம்சை பண்ணுறது? ம், ஏய்யா, யாராவது வீட்டை தள்ள சொல்லுவாங்களா? அவன் சொல்கிறான்னு நீங்களாம் நம்புறீங்களே.
அந்த தம்பி தான் தள்ளிக்கிட்டு இருக்குல்ல, நாங்கள் கண்ணால் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமே, அப்புறம் என்ன? லேட் பண்ண லேட் பண்ண கூட்டம் கூடுதையா. பேசாமல் 10,000த்தை கொடுத்து இவனை அனுப்பிட வேண்டியதான். எப்பா நீ கேட்ட 10,000, மொதல் இங்கேருந்து கிளம்பு. எல்லாரும் நல்லா பார்த்துக்கங்க, 10,000 ரூபா கொடுத்துட்டேன். அப்புறம் திருப்பியும் வீட்டை தள்ளிவிட்டு பணம் கொடுக்கலன்னு சொல்ல போகிறான். இன்னைக்கு 10,000 ரூபா வருமானம். ஏன் இப்படி பண்ண? நீ தானே ரொம்ப ஜம்பமாக என்ன யாருமே ஏமாற்ற முடியாதுன்னு, அதுதான் உன்னை ஏமாற்றி பார்க்கலாமேன்னு ட்ரை பண்ணேன். நீனும் ஏமாந்து 10,000 ரூபாய் கொடுத்துட்ட. வரட்டுமா? வாயிருக்க மாட்டாமல் ஏமாற மாட்டேன்னு சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாக போயிடுச்சு ஐயா. கண்ணெதிரிலேயே ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டு போகிறான் ஐயா.